அனைவருக்கும் வணக்கம். Aishwarya Astro Academy உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்று நாம் பார்க்கக்கூடிய பலாபலன்கள் என்ன என்பதை இப்போது பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில், அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி அல்லது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திரன் சேர்க்கை இருந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். அதற்குண்டான தீர்வு என்ன என்பதை சுருக்கமாக இன்று நாம் பார்ப்போம். சுக்கிரன் மற்றும் சந்திரன் கிரகச் சேர்க்கை. சுக்கிரன் என்பது மனைவி, அத்தை, முதல் குழந்தை, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய அந்த காரக உறவுகள். சுக்கிரன் என்றால் முதலில் மனைவி, இரண்டாவது மகள், மூன்றாவதாக அத்தை. அடுத்து சந்திரன் என்பது தாய், மாமியார் அல்லது குடும்பத்தில் வயது மூத்த பெண்கள். இது சந்திரனுடைய உயிர் காரகத்துவம். ஸோ சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால் இந்த கிரக சேர்க்கையில் அது ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, தவறான சில தீய பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் என்பது ஆண்களுக்கு சுக்கிலம், பெண்களுக்கு அது தைராய்டு அல்லது ஹார்மோன் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு. சுக்கிரனுக்கு ஆண்களாக இருந்தால் சுக்கிலம், பெண்களாக இருந்தால் தைராய்டு மற்றும் ஹார்மோன் சம்பந்தப்பட்ட அந்த பாதிப்பு உண்டு. சந்திரன் என்பது தாய்மை, சந்திரன் என்பது பழி, சந்திரன் என்பது குற்றம். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் மற்றும் சுக்கிரன் கிரகச் சேர்க்கை இருந்தால் மனைவிக்கோ அல்லது அத்தைக்கோ அல்லது முதல் குழந்தைக்கோ ஒரு குற்றப்பழி அல்லது ஒரு ஏமாற்றம், ஒரு பழிச்சொல் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
சந்திரன் சுக்கிரன் இருவரும் ஒரு ஜாதகத்தில் 6, 8, 12 மற்றும் பாதகம் தொடர்பு ஏற்பட்டால், சந்திரனுக்கு சுக்கிரன் 6, 8, 12 பாதகமாக இருந்தாலும் சரி, அல்லது சந்திரனுக்கு சுக்கிரன் 6, 8, 12 மற்றும் பாதகமாக அமைந்தால் சில பாதிப்புகள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதற்கு எளிய பரிகாரங்கள், அதற்கு தீர்வு ஒன்று. அதாவது சுக்கிரன் என்பது நாம் சுக்கிலம் என்று சொன்னோம் ஆண்களுக்கு, சனினா நீர். சுக்கிரன் சனி சேர்ந்தால் ஆண்களுடைய சுக்கிலத்தினுடைய நீர்மத்தன்மை அதிகமாக இருக்கும். குழந்தை பிறப்பு என்பது தாமதப்படுத்தும். இப்போ சுக்கிலம் என்பது நீர்மத்தன்மையாக நீர்த்து போய்விடும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் நீர்த்து போய்விடும். ஸோ நீர்த்து போனால் குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்தும் அல்லது தடைப்படுத்தும். சுக்கிரன் என்பது பசு, சந்திரன் என்பது பழி, ஒரு குற்றம். யார் ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திரன் சேர்க்கை இருந்தால் அந்த குடும்பத்தில் ஒன்று தாத்தா அல்லது தந்தை அல்லது ஜாதகர் இவர்கள் நாட்டு பசுமாடு ஒன்றை அடிமாட்டு விலைக்கு விற்றிருப்பார்கள். ஏனென்றால் சுக்கிரன் என்பது பசு, பசு அது ஈனாத பசு, அது தாய்மை அடையாத பசுவை அதை வெட்டுக்கு என்று சொல்லக்கூடிய அந்த கசாப்பு கடைக்கு இவர்கள் நேரடியாக விற்பனை செய்திருப்பார்கள். அதனுடைய விளைவுதான் அதற்கு பசு தோஷம் என்று பெயர். சந்திரனும் சுக்கிரனும் சேர்க்கை இருந்தாலும் சரி, அல்லது சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருந்தால் ஒரு ஜாதகத்தில் அது பசு தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பசு தோஷம் என்றால் அந்த பசுவில் 33 கோடி தேவர்கள் இருப்பதாக ஐதீகம். பசுனுடைய பாகத்தில் ஒவ்வொரு உறுப்பிலும் ஒவ்வொரு தெய்வம் தேவர்கள் குடியிருப்பதாக ஐதீகம்.
அந்த வெட்டுக்கு அனுப்பும்போது அல்லது கசாப்பு கடைக்கு அனுப்பும்போது அல்லது மாமிச கடைக்கு அந்த பசுவை அனுப்பும்போது அதனுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் நமக்கு அது சாபமாக அது அழித்துவிடும். நாம் இந்த குடும்பத்திற்கு உண்மையாக உழைத்தோம், நம்மை நல்ல முறையில் வைத்து பேணி காக்க தவறியதால் இவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்த்தை கூறாமல் அது தோஷத்தை வந்து சாபத்தை வந்து வழங்கிவிடும். அந்த பசுவினால் அந்த குடும்பம் வந்து பாதிப்புக்குள்ளாகும். அப்போ சந்திரனும் சுக்கிரனும் வந்து தாய்மை கிரகங்கள், தாய்மை கிரகங்கள், பெண் கிரகங்கள். சந்திரன் பெண் கிரகம், சுக்கிரனும் பெண் கிரகம். ஸோ சந்திரன் சுக்கிரன் தாய் கிரகங்கள். இவர்கள் குடும்பத்தில் வந்து தாய்மை அடையாத பெண்கள் இருப்பார்கள். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் குடும்பத்தில் வந்து தாய்மை அடையாத பெண்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதற்கு தீர்வாக, அதற்கு பரிகாரமாக எளிய முறையில் சுக்கிரனும் சந்திரனும் சேர்க்கை இருந்தால், சுக்கிரனும் சந்திரனும் சுக்கிரனுக்கு 6, 8, 12 பாதகத்தில் இருந்தால், சந்திரன் இருந்தால் இந்த பரிகாரங்கள் செய்வது சால சிறந்தது. இப்போ உதாரணமாக இப்போ ரிஷப லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். ரிஷப ராசியில் சுக்கிரன் இருப்பதாக கணக்கில் கொள்வோம். சுக்கிரனுக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்தில் சந்திரன் இருந்தாலும், அல்லது எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் சந்திரன் இருந்தாலும், அல்லது 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசத்தில் சந்திரன் இருந்தாலும், அல்லது சுக்கிரனுக்கு பாதகஸ்தானம், அதாவது ரிஷபத்துக்கு பாதகஸ்தானம் வந்து மகரம். ஸோ மகரத்தில் வந்து சுக்கிரன் சந்திரன் இருந்தாலும் இந்த பசு தோஷம் உங்களுக்கு மறைமுகமாக சில குற்றங்களை, சில பிரச்சனைகளை சொல்லும், சுட்டிக்காட்டும். சந்திரனும் சுக்கிரனும் தாய்மை கிரகங்கள். ஆனால் பெண்களுக்கு வந்து தைராய்டு சம்பந்தப்பட்டது, ஹார்மோன் சம்பந்தப்பட்ட அந்த பாதிப்பு வந்து தரும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனும் சுக்கிரனும் சர்க்கரை நோய்க்குண்டான அந்த கிரகங்கள். ஸோ குடும்பத்தில் வந்து தீராத சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இருப்பார்கள், அல்லது தாய்மை அடையாத பெண்கள் இருப்பார்கள், அல்லது ஆண்களாக இருந்தால் குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருப்பார்கள். ஆண்களுக்கு வந்து ஒரு வீரிய குறைபாடோ அல்லது சுற்றத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அல்லது ஒரு பழி அல்லது நீர்த்து போகக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. அதற்கு தீர்வு என்னவென்றால், பசு, சுக்கிரன் என்பது பசு, சந்திரன் என்பது தாய்மை.
அப்போ ஒரு ஏழை விவசாயிக்கு கன்றுடன் உள்ள பசுவை தானமாக வழங்க வேண்டும். கன்றுடன் இருக்கக்கூடிய பசுவை தானமாக வழங்கினால் அதன் மூலம் அந்த ஏழை அந்த பசுவை வளர்த்து பால் கறந்து குடும்பம் எப்படி வளர்ச்சியாகிறதோ, வருமானத்தில் அவருக்கு தொய்வில்லாமல் வருகின்றதோ, அதுபோல உங்களுக்கும் அந்த பசுனுடைய தோஷம் விலகிவிடும். அடுத்தது பசு சுக்கிரன் என்பது பழங்கள், வாழைப்பழங்கள். ஒரு சிவன் கோவிலில் தொடர்ந்து 3 அமாவாசைகளில், சிவன் கோவிலில் தொடர்ந்து 3 அமாவாசை நாட்களில் ஒரு சீப்பு வாழைப்பழங்கள். ஒரு சீப்பு என்பது 16 பழங்கள். அது தேன் வாழையாக இருக்கலாம் அல்லது மொந்தன் வாழை பழங்களாக இருக்கலாம். 16 வாழைப்பழங்கள் வாங்கி ஒரு 100 கிராம் கருப்பு எள்ளு கலந்து அதனுடன் ஒரு அரை கிலோ குண்டு வெல்லம் கலந்து உருண்டையாக 3 உருண்டைகளாக பிடித்து சிவன் கோவிலில் உள்ள கோசாலையில் உள்ள பசுக்களுக்கு தொடர்ந்து 3 அமாவாசை நாட்களில் தானமாக வழங்கி வருவதென்றால் உங்களுக்கு அந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையினால் சில தீய பலன்கள் உங்களுக்கு சுப பலன்களாக மாறிவிடும். சுக்கிரன் என்பது சோப், நாம் பயன்படுத்தக்கூடிய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சோப். சந்திரன் என்பது சந்திரனுடைய பெயர் சந்திரிகா. அப்போ நீங்கள் அனாதை இல்லங்களுக்கோ அனாதை முதியோர் இல்லங்களுக்கோ அனாதை குழந்தைகளுக்கோ சந்திரிகா சோப் தானமாக வழங்கினால் உங்களுக்கு அந்த பசுவின் தோஷம் குறையும். பசு அதே போல் நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாய்மார்களுக்கு அன்னதானம், உங்களால் முடிந்த அன்னதானங்கள் வழங்கினால் உங்களுடைய அந்த சுக்கிரன் சந்திரனுடைய தோஷம் குறையும். வெள்ளிக்கிழமை, சுக்கிரன் என்பது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாட்களில் அனாதை இல்லங்களுக்கு சந்திரன் என்றால் உணவு, உணவு தானம் செய்வது சிறப்பு. வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரன் என்பது வெள்ளிக்கிழமை, சந்திரன் என்பது நீர் மோர் தானம். இந்த கோடை காலங்களில் வெள்ளிக்கிழமையில் நீர் மோர் தானம் செய்வது சிறப்பு. இது போன்ற நிறைய பலன்கள் இருக்கின்றது. உங்களுக்கு எளிமையாக சில தீர்வுகள் இன்று நாம் பார்த்தோம். தொடர்ந்து உங்களுக்கு ஜோதிடம், திருமண பொருத்தம், வாஸ்து, அது மட்டும் இல்லாமல் ஜோதிட சிறப்பு வகுப்புகள் நம்முடைய Aishwarya Astro Academy தொடர்ந்து வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றது. விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். ஜோதிடம் பார்ப்பவர்கள் என்னுடைய செல் நம்பர் 6369353367 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள். உங்களுக்கு இன்னும் நிறைய தினம் தினம் Aishwarya Astro Academy உங்களுக்கு இல்லம் தேடி, உங்களை வீடு தேடி உங்களுக்கு நல்ல பலன்கள். இதில் ஒளிவு மறைவில்லாமல், இல்லை எந்தவித வியாபார நோக்கம் இல்லாமல் உங்களுக்கு வாரி வழங்கி வருகின்றது. இன்று இருப்பார் நாளை இல்லை. இன்று பிரபஞ்சம் என்ன எனக்கு உத்தரவிடுகின்றதோ அதை மக்களுக்கு சொல்லிக்கொள்வதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் என்னிடம் தொடர்பு கொண்டு உங்களை சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்து கொள்ளுங்கள், கமெண்ட் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.